ஜனங்களின் கலைஞர் நடிகர் விவேக்கின் வாழ்க்கை. நகைச்சுவை என்றால் அதில் சில சமூக கருத்துக்களும் இருக்க வேண்டும், வெறும் பேச்சாக இருக்கக்கூடாது என்று காமெடியில் சமூக கருத்துக்களை கூறி வந்தவர் ஜனங்களின் கலைஞன் விவேக். இவரின் ஒவ்வொரு நகைச்சுவையிலும் ஒரு சமூக கருத்துக்கள் குடிக்கொண்டிருக்கும். இந்த விவேக்கின் வாழ்க்கை வரலாறு எப்படிப்பட்டது என தெரியுமா? இந்த வீடியோ தொகுப்பில் நாம் காணலாம். சின்ன கலைவாணர் என அழைக்கப்படும் விவேக் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் நாள் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள மதுரையில் பிறந்தார். இவருடைய முழு பெயர் விவேகானந்தன் ஆகும். தன்னுடைய பள்ளி படிப்பை மதுரையில் முடித்த சின்ன கலைவாணர் அவர்கள் பின்னர் அதே ஊரில் உள்ள அமெரிக்கன் கல்லூரியில் வர்த்தக இளங்கலை துறையில் பிகாம் பட்டம் பெற்றார். அதே துறையில் எம்காம் முதுகலை பட்டமும் பெற்ற அவர் சிறிது காலம் தொலைபேசி ஆபரேட்டராக மதுரையில் வேலை பார்த்து வந்தார். அதன் பிறகு சென்னைக்கு வந்து சேர்ந்த அவர் டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வில் வெற்றி பெற்று சென்னை தலைமை செயலகத்தில் ஜூனியர் உதவியாளராக பணியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மனதில் உறுதி வேண்டும் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமா துறையில் கால் பதித்த சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் அத்திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த புது புது அர்த்தங்கள் திரைப்படத்தில் இவர் பேசிய இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் என்ற வசனம் இவரை பிரபலப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து ஒரு வீடு இரு வாசல், புது மாப்பிள்ளை, கேளடி கண்மணி, இதய வாசல், புத்தம் புது பயணம் என பல படங்கள் நடிக்க தொடங்கினார். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு வெறும் நகைச்சுவையை மட்டும் வெளிப்படுத்தும் காட்சிகள் நடிக்காமல் நகைச்சுவையில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை உட்படுத்தி சினிமா ரசிகர்களை சிரிக்க வைத்ததோடு மட்டுமல்லாமல் சிந்திக்கவும் வைத்தார். உனக்காக எல்லாம் உனக்காக, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, உன்னருகே நான் இருந்தால், ஆசையில் ஒரு கடிதம், சந்தித்த வேளை, கந்தா கடம்பா கதிர்வேலா, பெண்ணின் மனதை தொட்டு, பாளையத்து அம்மன், சீனு, லூட்டி, டும் டும் டும், விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பூவெல்லாம் உன்வாசம், அள்ளி தந்த வானம், ஷாஜகான், மனதை திருடிவிட்டாய், தென்காசிப்பட்டினம், யூத், ரன், காதல் சடுகுடு, சாமி, விசில், தென்னவன், தூள், பாய்ஸ், திருமலை, பேரழகன், அன்னியன், சிவாஜி, பசுபதி, மேப்பா ராசக்கப்பாளையம், சண்டை, படிக்காதவன், பெருமாள், குரு என்னாலு, ஐந்தாம் படை, தம்பிக்கு இந்த ஒரு சிங்கம், பலேபாண்டியா, உத்தமபுத்திரன், சீடன், மாப்பிள்ளை, வெடி போன்ற திரைப்படங்களில் இவருடைய நகைச்சுவை நடிப்பில் மிக பிரபலமானவை. அந்த படங்களின் வெற்றிக்கும் இவருடைய நகைச்சுவை மிகவும் கை கொடுத்தது. விவேக் அவர்கள் நாட்டில் வறட்சி ஏற்பட்டதற்கு நாம் தான் காரணம், வறட்சியை போக்கும் வகையில் சுமார் ஒரு கோடி மரக்கன்றுகளை நடுவேன் என கூறி அவ்வப்போது இந்த திட்டத்தினை செயல்படுத்தி மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து வந்தார். இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், கோபால் கோபால், எனக்கு எஸ்பிஐ தெரியும், ஆனா அவருக்கு தான் எனக்கு தெரியாது, நான் எஸ்ஐ இருக்கேன் இப்படின்னு அவர் பேசின சில வசனங்கள் இன்னைக்கு வரைக்கும் பரபரப்பாகவும் ஜாலியாகவும் ரசிக்கிற மாதிரியும் இருக்கும். மீம் கிரியேட்டர்களுக்கு அழகான அந்த வசனங்கள் கை கொடுத்து வந்தது. மனதில் உறுதி வேண்டும், புது புது அர்த்தங்கள், கேளடி கண்மணி, இதயவாசல், ஜென்ம நட்சத்திரம், உழைப்பாளி, பாஸ்மார்க், வீரா, புதிய மன்னர்கள், வனஜா கிரிஜா, பொங்கலோ பொங்கல், எங்க முதலாளி, நந்தவனத்தேரு, மாயா பஜார் நைன்டீன் நைன்டி ஃபைவ், இளையராகம், பெரிய இடத்து மாப்பிள்ளை, மைனர் மாப்பிள்ளை, தினமும் என்னை கவனி, காதல் மன்னன், மறுமலர்ச்சி, உன்னுடன் நாம் இருவர் நமக்கிருவர், நினைவிருக்கும் வரை, பூமகள் ஊர்வலம், வாலி, விரலுக்கேத்த வீக்கம், உனக்காக எல்லாம் உனக்காக, அதாண்டா இதாண்டா, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, உன்னருகே நான் இருந்தால், ஆசையில் ஒரு கடிதம், ஏழையின் சிரிப்பில், சுதந்திரம், தை பிறந்தாச்சு, முகவரி, அலைபாயுதே, சந்தித்த வேளை, கந்தா கடம்பா கதிர்வேலா, குஷி, பெண்ணின் மனதை தொட்டு, பட்ஜெட் பத்மநாபன், பாளையத்து அம்மன், சீனு, லூட்டி, மின்னலே, எங்களுக்கும் காலம் வரும், டும் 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 டும், சூப்பர் குடும்பம், மிடில் கிளாஸ் மாதவன், லவ்லி, தில், விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பூவெல்லாம் உன்வாசம், அள்ளி தந்த வானம், ஷாஜகான், மனதை திருடிவிட்டாய், விவரமான ஆளு, அழகின்னு பல சூப்பர் ஹிட் திரைப்படம் நடிச்சிருக்காரு. எல்லா படங்களுமே அவரோட காமெடி நல்லாவே பேசப்பட்டது. இந்திய அரசால் வழங்கப்படும் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு. அனைத்து நேயர்கள் விருப்பமாக நகைச்சுவை நடிகருக்கான விஜய் விருதும் வாங்கியிருக்காரு. இரண்டாயிரத்தி ரெண்டுல ரன், ரெண்டாயிரத்தி மூணுல சாமி, ரெண்டாயிரத்தி நாலுல பேரழகன், இரண்டாயிரத்தி ஏழில் சிவாஜி போன்ற திரைப்படங்களுக்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான பிலிம்பேர் விருது வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரன், ரெண்டாயிரத்தி மூணுல பார்த்திபன் கனவு, ரெண்டாயிரத்தி ஏழுல சிவாஜி போன்ற திரைப்படங்களுக்காக தமிழ்நாடு அரசோட மாநில விருதும் வாங்கியிருக்காரு நடிகர் விவேக். சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான தேசிய தமிழ் திரைப்பட விருதுகளும் பெற்றிருக்காரு. சிறந்த ஆண் நகைச்சுவை நடிகருக்கான எடிசன் விருது பலமுறை வாங்கியிருக்காரு. இவருடைய நகைச்சுவை காட்சிகள் வெறும் பொழுதுபோக்காக மட்டுமல்லாமல் வாழ்வியலை ஒரு சில நொடிகளிலேயே புரிய வைக்கும் ஆற்றலை உண்டாக்கியவையாகும். நகைச்சுவையில் கருத்துக்களை மட்டும் வழங்குவதில் இவர் வள்ளலாக இருந்துவிடவில்லை. தமது வாழ்க்கையில் ஒரு சில சமூக நல குறிக்கோள்களை கடைபிடித்து அதனை செயல்படுத்தி வந்தவர். குறிப்பாக சொல்ல போனால் தமிழ் சினிமாவில் பல கலைஞர்கள் உருவாகி சாதித்து மறைந்திருக்கலாம். ஆனால் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு பிறகு நகைச்சுவையில் பல சீர்திருத்த கருத்துக்களை திரைப்படங்களில் துணிவோடு எடுத்து கூறியவர் நடிகர் விவேக் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட நடிகர் விவேக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி மாரடைப்பால் காலமானார். அவர் மறைந்தாலும் அவர் நடித்த திரைப்படங்களும் அவரது காமெடி காட்சிகளும் என்றும் ரசிகர்கள் மனதில் நிலைத்திருக்கும்.